Friends, welcome to Sakthi land promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு 19 லட்சம் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு வந்திருக்குது. 3.5 சென்ட், 3.5 சென்டில் ஒரு அழகான ஒரு வீடு வந்திருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு நாகர்கோயில் அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆளூரும்பாங்க. ஆளூர்னு சொல்லியாச்சுன்னா வந்து ஆளூர் ரயில்வே கேட்டு பக்கத்தில் தான் அந்த வீடு வந்திருக்குது. பாதை முன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதை தான், ஒரு 30 அடி பாதையில் நம்ம வீட்டுக்கு ஒரு 10-15 அடி, அதாவது நம்ம வீட்டுக்கு மட்டும் வந்து ஒரு 4 அடி பாதை. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பைக்கு மட்டும் தான் போகும். அந்த இடத்துல வந்து வந்து சதுரமான பூமி, அதாவது ஒரு 3.5 சென்ட் சதுரமான பூமியில் நம்மளுக்கு வந்து இந்த வீடு வந்திருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம வீடுக்கு முன்னால் ஒரு மாமரம், அதாவது நீலமாங்கான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாமரத்தோட தான் நம்ம வீடு வந்திருக்குது. வீடை பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சுற்றி காணிக்கிறேன் பாருங்கள். அதாவது பாருங்கள், 3.5 சென்டில் எவ்வளோ இடம் இருக்குது பாருங்கள். வீடை வச்சு அதுக்கப்புறம் தாராளமாக பரிமாறதுக்கு நல்ல இடங்கள் அமைச்சிருக்காங்க. இதில் வெளியிலே பார்த்தாச்சுன்னா உங்களுக்கு ஒரு வில்லேஜ் கிச்சன் சொல்லுவாங்க, அதாவது விறகு அடுப்பில் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கிச்சன் வெளியில் செட் பண்ணியிருக்காங்க. அண்ட் உங்களுக்கு தண்ணி வசதிகள், போர் மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு பஞ்சாயத்து தண்ணி உண்டு, அது இல்லாமல் போரும் செட் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடை நீங்கள் சுற்றி வந்துடலாம். வீடை சுற்றி வர மாதிரி தான் அவங்க செட்டிங் கொடுத்துருக்காங்க. 4 சைடும் சுற்றி வந்துடலாம். பாருங்கள், வீட்டுக்கு முன்னால் எவ்வளோ இடங்கள் பாருங்கள், நல்ல இடங்க வசதியை விட்டுக்கிட்டு தான் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா காய்ப்புள்ள ஒரு மாமரம். அண்டு உங்களை ஃபுல்லாக சுற்றி காணிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக 4 சைடும் நீங்கள் சுற்றி வர மாதிரி தான் இந்த வீடை அவங்க வடிவமைச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 பெட்ரூம், 3.5 சென்டில் 1100 ஸ்கொயர் ஃபீட், அதாவது நார்மலாக மேக்ஸிமம் 1000 ஸ்கொயர் ஃபீட்டு வீடு தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்லேயே வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு. அதாவது பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு கிச்சன், ஒரு பெரிய பெட்ரூம் அண்டு படிக்கட்டு ஸ்டேர்கேஸ் வீட்டுக்குள்ளே தான் கொடுத்துருக்காங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூம். ஸோ அப்படியே உங்களுக்கு நல்லா சூப்பராக இந்த வீடு அவங்க வடிவமைச்சு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி, அதாவது லோ பட்ஜெட்டில் ஒரு 19 லட்சத்துக்கெல்லாம் உங்களுக்கு 3.5 சென்ட் லேண்ட் ஏரியா கிடைக்கிறது சிரமம். ரெண்டாவது 2 BHK 1100 square feet வீடு கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம் தான். ஸோ உங்களுக்கு இது வந்து எல்லாமே நல்லா சூப்பராக அடிப்பொலியாக வந்திருக்குது. எமர்ஜென்சி, அதாவது வந்துட்டு பணத்தோட ரொம்ப எமர்ஜென்சி, அது வெளியே அவங்க சொல்ல முடியாத சூழ்நிலை. ஸோ பணத்தோட ரொம்ப தேவை, அதிக தேவைக்காக வேண்டி இது இந்த வீடை இப்போ வந்து அவங்க சேலு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். லோ பட்ஜெட்டில் பார்க்குறவங்க உடனே உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி இதை புக் பண்ணலாம். ஏன்னா காம்படிஷன் அதிகமாக இருக்கும். இந்த ஏன்னா லோ பட்ஜெட்டு வீடு ரொம்ப பேர் நம்மள்ட்ட கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து காமனாக எதுக்கு போடுறேன் அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு ரொம்ப வெரி எமர்ஜென்சியாக இருக்கனால காமனாக இது போடுறேன். இல்லைன்னா நான் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தான் நம்ம கால் பண்ணி சொல்லுவேன். ஸோ இது நான் வந்து காமனாக உங்களுக்கு போட்டிருக்கேன். ஸோ யார் இந்த வீடை பார்த்துட்டு வேணுங்கிறவங்க சீக்கிரம் கால் பண்ணி வாங்க, சீக்கிரம் நீங்கள் புக் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், 2 பெட்ரூமே உங்களுக்கு பெரிய பெட்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அட்டாச் பாத்ரூமாக தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னாச்சுன்னா பாருங்கள், தேவை அப்படின்னாச்சுன்னா இன்னும் 2 பெட்ரூம் நீங்கள் மேலே எடுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்பேசஸ் விட்டு தான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா 19 லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு 19 லட்ச ரூபா. நீங்கள் நான் சுற்றி காணிக்கிற பாருங்க, சுற்றி நீங்கள் கேட்கலாம் வீடு இருக்குதான்னு. சுற்றி ஃபுல்லாகவே வீடு தான். அதாவது ஆளூர் ரயில்வே கிராசிங் பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லா வசதியும், கடைகள், ஸ்கூல் காலேஜ் எல்லாமே பக்கம் பக்கம் இருக்கனால நல்ல வசதியாக வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு. இதனுடைய விலை 19 லட்ச ரூபா. இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற விலை 19 லட்ச ரூபா. ஸோ அப்படிப்பட்ட இந்த லோ பட்ஜெட் வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கு இந்த சேனல் மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.